அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம். தமிழக வரலாற்றில், இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் தமிழர்கள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மறைக்கப்பட்ட வீரர்கள் மாவீரர் அழகு முத்துக்கோன். ஆனால் அவருடைய வரலாறு சிறு குழந்தைகளுக்கு படக்கதைகள் மூலம் தெரியப்படுத்த வேண்டும். மயிலுப்பிள்ளை மாவீரன் அழகு முத்துக்கோன், மாவீரன் மயிலுப்பிள்ளை அழகு முத்துக்கோன் வரலாறு சிறு பிள்ளைகளுக்காண்டி படக்கதைகளோடு விளக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே அவருடைய பரம்பரை பரம்பரை அழகுமுத்துக்கோன் என்பது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டில் அவர் அழகுமுத்துக்கோன் பிறக்கின்றார். அவர்களுக்கு மூதாதையர்கள் செப்பு பட்டயம் கொடுக்கின்றார்கள். அதற்பிறகு அவருடைய தம்பி அழகுமுத்துக்கோன் பிறக்கின்றார். அழகுமுத்துக்கோனுடைய அப்பா அவருக்கு வந்து வீரமாக அவரை வளர்க்கின்றார். அவர் குதிரையேற்றம், மல்யுத்தம், வாள்வீச்சு எல்லா இதிலும் அவர் சிறந்தவராக, அழகுமுத்துக்கோன் சிறந்தவராக திகழ்கின்றார். இந்த நேரத்தில் அவருடைய தகப்பனார் போர்க்களத்தில் வீரமுடன் சண்டை போடுகிறார். அண்ணன் தம்பி ஒற்றுமையோடு இருக்கின்றார்கள். போர்க்களத்தில் அவருக்கு அப்பனார் வீரமரணம் அடைகின்ற அடைகின்றார். அந்த காட்சி இது பண்ணுகிறது. இதனால் இவருக்கு பட்டம் சூட்டப்படுகிறது அழகுமுத்துக்கோனுக்கு. அவருடைய நண்பராக எட்டயபுரத்து அரசர் மேலும் பல கிராமங்களுக்கு கொடுத்து அவர் ஆட்சி செய்ய சொல்கின்றார். இந்த நேரத்தில் வெள்ளைக்காரர்கள் அவருக்கு கப்பங்கட்ட சொல்லி கடிதம் எழுதுகின்றார்கள். அதற்கு மறு கடிதம் அவர் எழுதுகின்றார். கப்பம் கட்ட முடியாது என்று மற்ற பாளையக்காரருடன் அவர் கூட்டம் நடத்தி அதை தெரிவிக்கின்றார். இதனால் வெள்ளைக்காரர்கள் கோட்டையை முற்றுகையிடுகின்றனர். கோட்டையை முற்றுகையிடும் பொழுது அவர் இரவு தூங்கி கொண்டு இருக்கும்போது கோட்டை முற்றுகையிடப்படுகிறது. உடனே தன்னுடைய படை தளபதி மயிலுப்பிள்ளை மற்றும் ஆறு தளபதியோட ஆலோசனை நடத்துகின்றார். ஆறு தளபதி மயிலுப்பிள்ளைங்கிறவர் மிக முக்கியமானவராக அவருக்கு உறுதுணையாக இருந்தவர். அவர் போர்க்களத்திலே காட்சி சண்டை குண்டு வீசி நடைபெறுகிறது. போர்க்களத்தில் வீரத்துடன் அழகுமுத்துக்கோனும் அவருடைய படை தளபதிகளும் சண்டையிடுகின்றார்கள். அவருடைய வலது தொடையில் குண்டு அடிபட்ட பின்னரும் அவர் வீரத்தோடு அழகுமுத்துக்கோன் சண்டையிடக்கூடிய காட்சிகள் போர்க்களத்தில் நடைபெற்று கோட்டை முழுவதும் ஆனதுக்கு அப்புறமும் அவருடைய செய்யப்படுகிறது. ஒரு மயிலுப்பிள்ளை பீரங்கியில் கட்டப்பட்டு அவரையும் அவருடைய சேர்ந்த ஆறு பேரும் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். மேலும் அவருடன் இருந்த இரநூத்தி நாற்பத்தெட்டு வீரருடைய வலது கரங்களும் துண்டிக்கப்படுகிறது. அதன் பின்பு மாவீரன் அழகுமுத்துக்கோன் கட்டப்பட்டு பீரங்கியில் கட்டப்பட்டு அவரும் சுற்று வீரமரணம் அடைகின்றார். இந்த வரலாறு என்பது அவர்கிட்ட நாம் தெரியக்கூடியது தமிழுடைய மானம், வீரம் ஒற்றுமையோடு இருக்கிறது, அடிமையாகாமல் இருக்கிறது என்பதை பிள்ளைகளுக்கு, சிறு குழந்தைகளுக்கு பாடப்புத்தகத்தில் கொண்டு வர வேண்டும் என்று செய்கின்றோம். இவர் கட்டாலங்குளத்தில் அரசு அதற்கு அவருடைய நினைவிடம் அமைத்திருக்கின்றது. அவருக்கு மத்திய அரசு தபால் தலை வெளியிட்டு கொண்டிருக்கிறது. சென்னையில் எழும்பூரில் அவருக்கு சிலை அமைத்திருக்கிறது. மக்கள் அவருடைய நினைவு நாள், பிறந்த நாள்களை கொண்டாடுகிறார்கள். இப்படி மறைக்கப்பட்ட வீர தமிழுடைய வரலாற்றை தங்களால் இயன்ற உதவிகளை செய்யும்படி, பொருள் உதவிகளை செய்யும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.